என்ன கழுதை, இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிச்ச மாதிரி இருக்குது, அதுக்குள்ள இருபத்தஞ்சு வந்துருச்சா? என்னங்க உங்களுக்கு அந்த கேள்வி இருக்கா? எல்லாத்துக்கும் இருக்கு. இந்த மாதிரி இந்த வருடம் போனதே எனக்கு தெரியல அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா, நீங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்க, பின்னாடி திரும்பி என்ன நடந்ததுன்னு பார்க்கறதுக்கு கூட நேரம் இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் நிலைமை தான் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா, ஒரு ஸ்டாப் பண்ணி ரிவைண்ட் பண்ணி என்ன நடந்தது, ஏன் நடந்தது, எதுக்காக நடந்தது, நமக்காக நடந்ததா இல்லை மற்றவங்க நம்மள நடத்துனாங்களா இப்படின்லாம் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, five best practices to make twenty twenty five productive. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை ஒரு நல்ல ப்ரொடக்டிவ் வருடமா பார்க்கணும், மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? சிம்பிளா சொல்லணும்னு முடிவு பண்ணிருக்காங்க. கதை தான் பேச போறோம் இன்னைக்கு. ஆமாங்க, நானும் நீங்களும் நல்லா கதை அடிக்க போறோம். சரி, முதல்ல அஞ்சாவதுல ஃபர்ஸ்ட் ஒன்று போடுவோம். ஃபர்ஸ்ட் கீரை போட்டு அடிச்சு தூக்கும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, உங்களுடைய கோல், இந்த வருடம் என்ன அச்சீவ் பண்ண போறீங்க அப்படிங்கிறத கண்ணை மூடி நல்லா யோசிச்சு நிறுத்தி நிதானமா இங்க வச்சுக்கணும். இல்லைங்க, எழுதி வச்சுக்கணும். ஒரு தெளிவா ஒரு ஒயிட் போர்டு வாங்கிக்கோங்க. வீட்டில் நீங்க பார்க்குற மாதிரியோ இல்லை உங்க குடும்பமே பார்க்குற மாதிரியோ ஒரு இடத்துல நான் இந்த வருடம் அச்சீவ் பண்ணக்கூடிய அஞ்சுல இருந்து பத்து விஷயம் என்ன அப்படிங்கிறத கம்பீரமா போல்டா எழுதி அதுல வச்சுக்கோங்க. விசிபிளா தெரியணும், உங்களுக்கு தெரியணும், இல்லை அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியணும், உங்க குடும்பத்தாருக்கு தெரியற மாதிரி, இல்லை உங்க டீம் மெம்பருக்கு தெரியற மாதிரி நல்லா பெருசா போல்டா எழுதி வைக்கணும். அவங்க என்ன நினைப்பாங்கிறத அதை பத்தி உங்களுக்கு கவலை வேண்டியதில்லை. ஆனா நீங்க போல்டா இதை தான் நான் இந்த வருஷம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி எழுதி போல்டா வச்சுக்கோங்க. அந்த ஒவ்வொரு விஷயமும் எழுத போறீங்க இல்லையா, அந்த எழுதுறதுக்கு கூடயே வந்து வீக் அண்ட் மந்த்தை போட்டுக்கோங்க. அதாவது மூணாவது வாரம் பிப்ரவரியில் இதை அச்சீவ் பண்ணுவேன், நாலாவது வாரம் மார்ச்ல இதை அச்சீவ் பண்ணுவேன். இந்த மாதிரி வந்து அந்த வாரமும் அந்த மாதமும் அந்த வருடத்துல போட்டு ஒவ்வொரு கோலுக்கும் போட்டு வச்சுக்கோங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். ஏன் அருண் எழுதணும் அப்படின்னா, எழுதாதவங்களுக்கும் எழுதுறவங்களுக்கும் கிட்டத்தட்ட நாற்பது சதவீத வித்தியாசம் இருக்குதுங்க. நீங்க ஒரு கோலை எழுதுனீங்கன்னா நீங்க அச்சீவ் பண்றதுக்கான ப்ராபபிலிட்டி நாற்பது சதவீதம் அதிகம். ஆமாங்க, அந்த காலத்துல பெரியவங்க வந்து எல்லாமே நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்ம அப்படியே போற போக்கில் அப்படியே விட்டு போயிட்டோம். இப்ப அதெல்லாம் தோண்டி எடுப்போம், சரிங்களா? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். Write your goal, write the goal visibly and write the goal with deadline. இதுதான் முதல் முதல் விஷயம் நீங்க பண்ணிக்கணும். இதுல ஒரு மனசுல ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லாருமே ஹார்டா கோல் எழுத வேண்டியது, பயங்கரமான ஹார்டான கோல். என்ன கோல்? நான் ராக்கெட் ஓட்டணுங்க, ஆமாங்க, நான் இமாலயாவை தொட்டு வந்துடணுங்க. இந்த மாதிரி வந்து ரொம்ப கஷ்டமான கோலை தூக்கி எழுத வச்சுக்க வேண்டியது கிடையாது. அந்த தவறை பண்ணிடாதீங்க. நம்ம பந்தி போட்டு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும் உங்களுடைய கோல் லிஸ்ட். அந்த மாதிரி எல்லாமே கலந்து இருக்கிற மாதிரி உங்களுடைய கோல் இருக்கணும். அந்த விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு தேவையான புரோட்டீன், மினரல், விட்டமின்ஸ் எல்லாம் சேர்ந்து இருக்கிற மாதிரி தானே ஒரு பெரிய பந்து. அந்த மாதிரி உங்களுடைய கோல் லிஸ்ட் வந்து கலவையா இருக்கணும். கஷ்டமானது இருக்கணும், மிடில் இருக்கிற மாதிரி இருக்கணும், ஈஸியானதாகவும் இருக்கணும். ஸோ அதனால make your list kind of, அந்த லிஸ்ட்டை பார்த்தாலே இவன் ஒருத்தன்டா பைத்தியக்காரனாட்டம் இந்த லிஸ்ட் எழுதி வச்சுட்டான் இந்த வருஷம், இவன் ஆவுனா வருஷ வருஷம் இந்த மாதிரி ஒரு கஷ்டமான லிஸ்ட் தூக்கி போட வேண்டியது அப்படின்னு உங்க மனசாட்சி அவங்க திட்டுற மாதிரி லிஸ்ட் எழுதக்கூடாது. புரிஞ்சுதோ? ஓகே, இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். Write the list and write the list with deadline. இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணணும் நீங்க அப்படின்னா, அந்த ஒரு கோலை எடுத்துக்கிட்டு அந்த கோலை நான் பண்ணி முடிச்சுட்டேன்னா எனக்கு என்ன பெனிஃபிட், எனக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக எழுதுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் உடம்பு குறைக்கணும் அப்படின்னு நீங்கள் எழுதுறீங்க, சரிங்களா? உடம்பு குறைக்கணும்னு எழுதுறீங்க சரி, ஆனால் உடம்பு குறைச்சதுக்கு அப்புறம் அதில் என்ன பெனிஃபிட்டுங்கிறது நீங்கள் எழுதணும். நான் ரொம்ப அப்படியே ஸ்லிம்மாக நான் ஆஃபீஸ்க்கு போனேன் அப்படின்னா ஆஃபீஸில் என்ன மதிப்பாங்கய்யா, கிளைண்ட் என்ன பார்த்தா ஏ you are looking smart அப்படிமா, கூட இருக்கிறவங்க மேன் அவன மாதிரி இருக்கணும்யா அப்படின்னு சொல்லுவாங்க, டாக்டர் பாராட்டுவாங்க, டேய் சூப்பர்யா என்ன பண்ணி வச்சிருக்க நீ, அருமை, கீப் it up அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஒவ்வொரு கோலுக்குமே வந்து எமோஷனல் பெனிஃபிட் இருக்கு, ஃபினான்ஷியல் பெனிஃபிட் இருக்கு, சோஷியல் பெனிஃபிட் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம், இந்த உடம்பு குறைச்சிங்க அப்படின்னா சோஷியல் பெனிஃபிட் நிறைய இருக்கும். கல்யாணத்துக்கு போனா டே மாப்பிள எப்படி சூப்பரா இருக்கடா மாப்பிள அப்படிம்பாங்க. இதெல்லாம் சோஷியல் பெனிஃபிட், சரிங்களா? எப்படி ஒரு பிஎம்டபிள்யூ காரு இல்லைன்னா பென்ஸ் கார்ல போய் ஏறி இறங்கினீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரிங்க உங்க உடம்பு ஃபிட்டா வச்சிருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு சோஷியல் பெனிஃபிட் இருக்கு. அது ஒரு சின்ன உதாரணம் சொன்னேன். இந்த மாதிரி ரெண்டாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கோல் அச்சீவ் பண்றதுக்கும் what are all the benefits, emotional benefit என்ன, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து டீட்டெயிலாக எழுதுங்க. இது ரெண்டாவது விஷயம். அது எழுதும் போது it goes into your subconscious mind, it triggers your brain. அதை பண்ணியா ஏன்டா பண்ணாம இருக்க அப்படின்னு உங்களுக்குள்ளே அந்த பிரெயின் ட்ரிகர் பண்ணி it helps you to emotional trigger. So அதெல்லாம் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா list out all the benefits. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா செட் the reward points. இப்போ நான் வந்து ஒரு பத்து கோல் வச்சிருக்கேன், ரெண்டு கோல் நான் அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு நானே ஒரு லீவ் கொடுத்துக்க போறேன். சண்டே மார்னிங்ல இருந்து சண்டே ஈவினிங் வரைக்கும் ஜாலியா நான் ஊர் சுத்திக்கலாம், சரிங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ட்ட சொல்லிடலாம், இந்த ரெண்டு கோல் முடிச்சேன்னா நீங்க என்ன ஒரு நாள் நான் வந்து லீவ் எடுத்துக்க போறேன், என்னை யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது, உங்களுக்கு எல்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்லி it could be a family plan, it could be a ஃபேமிலியா முடிவு பண்ணலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸோட முடிவு பண்ணலாம், ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணி முடிவு பண்ணலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். பட் ஆனா பிளான ரிவார்ட் சிஸ்டம் அது ரொம்ப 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 முக்கியங்க. எனக்கு அது ரொம்ப பரிச்சயமான ஒவ்வொரு விஷயமும் நான் கோலை செட் பண்ணுவேன். ஒவ்வொரு வருஷமும் அந்த கோல் அச்சீவ் பண்ணால் எனக்கு ஒரு ரிவார்டு நானே கொடுத்துப்பேன். அச்சீவ் பண்ணலையா எனக்கு ரிவார்டு கிடையாது. ஸோ அதனால have a reward. அந்த ரிவார்டு பணமாக தான் இருக்கும்னு அவசியம் கிடையாது, என்ன வேணா இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. என்ன போய் ஒரு பிரியாணி சாப்பிட்டா ஒரு ஆசையா ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு பிரியாணி சாப்பிட்றோம், அது ஒரு ரிவார்டு. அந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கணும். அதாவது வெற்றி அப்படிங்கிறத வந்து நிர்ணயிக்கப்பட்ட வெற்றியா இருக்கணும். இந்த வெற்றி எனக்கே அப்படின்னு சொல்லி சொல்லி அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் தான் அந்த விஷயம். ஸோ அதனால பிளான ரிவார்டு ப்ரோக்ராம். அடுத்த நாலாவது விஷயம் என்ன தெரியுங்களா? Find the partner. ஒவ்வொரு கோலுக்கும் அந்த கோல்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கூட ஒரு பார்ட்னர் பண்ணிக்க வேண்டியது. மாசம் ஒரு தடவை காஃபிக்கோ இல்லை ஃபோன் காலையோ மீட் பண்ணி பேச வேண்டியது. அந்த கோல்ல அவங்க பிசுரா இருப்பாங்க. For example, you want to be a public speaker. So அப்போ அந்த பப்ளிக் ஸ்பீக்கர்ல யாரு ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அவங்க கூட பார்ட்னர் பண்ணிக்க வேண்டியது. It's a kind of getting mentorship. அடுத்தது உடம்பு குறைக்கணுமா, அது ஒரு ஜிம் மாஸ்டர் கூட ஒரு ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணி பண்ண வேண்டியது. ஃபினான்ஷியல் நான் வந்து இன்னைக்கு இந்த இந்த வருஷம் வந்து நான் பத்து லட்ச ரூபா மிச்சம் பண்ணணும், சேவ் பண்ணணும் அப்படின்னா ஸ்ட்ராங்கான ஃபினான்ஷியல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு, சார் இதுதான் கோலா இருக்கிறேன், நான் என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க அப்படின்னு have a mentor for every goal. தேவைன்னா எல்லா கோலுக்கும் மென்டர்ஷிப் தேவையில்லை, பட் ஆனால் find a partner, make them team accountable. நீங்களும் அவங்களும் சேர்ந்து அந்த கோல் அச்சீவ் பண்றதுக்கான பொறுப்பு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப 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 முக்கியங்க. அப்படி டீமா பொறுப்பு ஏத்துக்கும் பொழுது அவங்க உங்களை கொட்டுவாங்க, டே பண்ணடா, டே ராஸ்கல் பண்ற அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அஃப்கோர்ஸ் உரிமையா சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ரொம்ப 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 முக்கியம். நாலாவது, இந்த அஞ்சாவது வந்து பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சாவது பண்ணல அப்படின்னா முடியவே முடியாதுங்க. ஆமாங்க, இந்த அச்சாணின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த காலத்துல மாட்டு வண்டியெல்லாம் போனீங்கன்னா அந்த வீல்ல அந்த அச்சாணி வச்சிருப்பாங்க. அந்த அச்சாணி எடுத்துட்டீங்கன்னா அந்த வீல் வெளியில வந்துடும், அந்த வண்டியே கமுந்துரும். அந்த மாதிரி உங்க கோலுக்கு ஒரு அச்சாணி இருக்குது. அந்த அச்சாணி என்ன தெரியுங்களா? ரிவ்யூ. வாரம் ஒரு முறை எந்திரிச்சு அந்த கோல என்ன நடந்தது, நான் என்னடா ப்ராக்ரஸ் பண்ணி வச்சிருக்கிறேன் நீ அப்படின்னு உங்களுக்குள்ளேயே திட்டுறதுக்கும் உங்களுக்குள்ளேயே என்கரேஜ் பண்ணிக்கிறதுக்கும் ஒரு நாள், சண்டே மார்னிங்கோ இல்ல சாட்டர்டே ஈவினிங்கோ ஃப்ரைடே ஆஃப்டர்நூனோ ஏதோ ஒரு நாள் எடுத்துக்கிட்டு I want to review the goal. அந்த கோலை நீங்க ரிவ்யூ பண்ணுங்க. என்னாச்சு, ஏதாச்சு, ஸ்ட்ரக்கா இருக்கிறோமா, இல்ல ஏன் இந்த ப்ராக்ரஸ் பண்ணல அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி கேட்கறதுக்கான ஒரு விஷயம். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் தெரியுங்களா? எலான் மஸ்க் வந்து மோசமான டெரர், அவர்கிட்ட வேலையே பார்க்க முடியாது அப்படின்னு அந்த கம்பெனில இருந்து வெளியில வந்தவங்க நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனா சாதிக்க முடியாததை சாதிச்சு காட்டினவர் அவர். அவர் இப்ப இந்த ராக்கெட் கம்பெனி வச்சிருக்காரு இல்லைங்களா, அதுல வந்து இன்டர்ன்ஸ், இந்த காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு இன்டர்ன்ஸ் வந்துட்டு காஃபி குடிக்கிறதுக்கு காஃபி மிஷின் கீழே கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவர் ஆபீஸ்ல போறப்ப அவர் பார்த்திருக்காரு, பத்து பேர் காஃபி மிஷினுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்களா அப்படின்னு சொல்லி அவங்களோட மேனேஜரை கூப்பிட்டு, பத்து பேர் காஃபி மிஷினுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கானுங்களா, அந்த பத்து பேரும் வந்து இந்த கம்பெனி வேலை செய்யறதுக்கு லாக்கியே இல்லாதவங்க, அந்த காஃபி வெயிட் பண்ற டைமை வேஸ்ட் பண்றாங்க இல்லையா, டைம் எவ்வளவு பொண்ணானது, இன்னும் எல்லாத்துக்கும் ஒரு சர்க்கிள். இந்த மாதிரி வந்து காஃபிக்கு நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா you are fired அப்படின்னு சொல்லி. அப்ப அதுல தியரி என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை ஒரே நாள்ல முடிக்கணும்னு ஒரு ஹியூமன் நினைச்சானா ஒரே நாள்ல முடிக்க முடியும். ஒரு விஷயத்தை ஒரு வாரம் டைம் கொடுத்து முடிக்கணும்னு நினைச்சா ஒரு வாரத்துல முடிப்பான். ஒரு விஷயத்தை ஒரு வாரம் கொடுத்து, ஒரு மாசம் கொடுத்து, ஒரு வருஷம் கொடுத்து முடிச்சாலும் அந்த ஹியூமன் முடிக்கிறதுக்கான சாத்தியம் இருக்கு அப்படிங்கிறத எலான் மஸ்க் கத்துக்கிட்டு இருக்கார். அதனாலதான் மற்ற நிறுவனம்லாம் பண்ண முடியாததை அவர் செஞ்சு காமிக்கிறார். He mastered to train the human brain. So அதிலிருந்து தெரிஞ்ச விஷயம் தாங்க நான் உங்களுக்கு இன்னைக்கு சொல்லியிருக்கேன். உங்க பிரெயினை நீங்க ட்ரெயின் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா எதுக்கு சாதிக்கிறதுக்கு, எதுக்கு கடினமா உழைக்கிறதுக்கு, எதுக்கு நினைச்ச விஷயத்தை அடையணும் அப்படின்னு புடிவாதமா இருக்கிறதுக்கு, இதெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னங்க, வர வருட எல்லா வருடமும் உங்க சிறந்த வருடமாக அமையும். சொன்னது சிம்பிளா இருக்கும், ஆனா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இது மட்டும் ஃபாலோ பண்ணிருக்கீங்களா? What you think about it? இது கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த மாதிரி ஒரு கோல் செட்டிங், ஒரு கோல் ப்ரோக்ராமுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான டூல் வேணும். Jugl is a very powerful tool. ஆமாங்க, ஒரு பிசினஸ் நடத்திட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட ஒரு இருபத்தஞ்சு பேர் முப்பது பேர் வேலை செய்யறாங்க, இல்ல டீம் மெம்பரா இருக்கிறாங்க அப்படின்னா, இப்ப நான் சொன்ன பிளானிங், ரிவார்டு, ஸ்கெட்யூலு, ரிவ்யூ எல்லாம் ஜகிள்ல சூப்பரா பண்ணலாங்க. Very very powerful tool. அதாவது டூல் ரொம்ப ரொம்ப முக்கியம் நீங்க ஒரு விஷயத்தை சாதிக்கணும் அப்படின்னா. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. If you have a business and if have a team you want to manage, கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ட்ரை பண்ணுங்க. எங்க டீம் உங்களுக்கு கன்சல்ட்டும் பண்ணுவாங்க. சரி, இந்த கோலுக்கு வரலாமா? இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு மிக சிறந்த வருடமாக அமையட்டும். Wish you a very very happy and prosperous new year. Thank you so much.